என்ன கவுசு, என்ன பண்றீங்க இப்படி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு? என்ன அப்படி சாணி தடவிக்கிட்டு தெரிய?
நீவே சொன்னீல வெள்ளிக்கிழமைன்னு சொல்லிட்ட.
என்னது வெள்ளிக்கிழமைனாலயா?
ஆமா, வெள்ளிக்கிழமை இன்னைக்கு ஆடி வெள்ளி, ரெண்டாவது வெள்ளி.
சரி, இப்போ சாணியை மொழிட்டுனா இப்போ எப்போ சமைப்ப?
இன்னைக்கு காலைல விரதம்.
காலையில விரதமா?
ஆமா.
விரதம்னா நீ விரதம் எடு, நான் எதுக்கு எடுக்கணும்? வேலைக்கு போறேன், நான் எப்படி விரதம் இருக்க முடியும்?
எடுத்ததே ஆகணும்.
ஆ?
ம்.
சரி சரி.
ஒரு வேளை தானே.
ம்.
மதியத்துக்கு வந்தேன்னா நல்லா சாம்பார் சமைச்சு வச்சிடுறேன்.
மதியத்துக்கு ரெடி பண்ணி வைக்கிறேன்றியா?
மதியத்துக்கு ரெடி பண்ணிடுறேன்.
இப்போ காலையில விரதம், பட்டினியா போட்டுருவ.
பட்டினின்னு சொல்லக்கூடாது, விரதம்.
ம். சரி சரி.
துணியை வச்சதே மொழுகணும்.
ம்.
இது க்ளீன் பண்ணும்போது ஒரு பூரை வந்துச்சு.
ம்.
நாம இப்படி அள்ளி இப்படி வச்சேன் தட்டுல இது சாம்பலை பார்த்தா பூரேன்.
எது சாணிக்கலையா?
இது இதுக்குள்ள சாம்புக்குள்ள. இந்த அடுப்பு பத்த வைக்கிறதே இல்லையில.
ம்.
அந்த அடுப்பு தானே பத்த வைக்கிறேன்.
சரி சரி.
கொன்னுட்டேன்.
சரி சரி, எப்போ ஃபினிஷிங் ஆகும்?
இந்த அம்பிடுத்தே முடிஞ்சிருச்சு.
இது வேணா இது மேலே கோலம் கோலம் வேற போடுவியா?
ஆமா, கோலம் போடுவேன். கோலம்,
ம்.
சந்தனம், குங்குமம், மஞ்சள் குங்குமம்.
சூப்பர். ம். வெள்ளிக்கிழமை அன்று இன்னைக்கு அடுப்பை சாணி பூசி
மொழிகி விட்டோம்.
சரிப்பா.
நம்ம ஊர்ல எல்லாம் இப்படி தானே பண்ணுவோம். இங்க யாருமே பண்ண மாட்டாங்க.
இங்கே யாரும் பண்ண மாட்றாங்களா? சாணி மொழுகம் தான் அது ஒரு அடுப்பு மாதிரி தெரியுது.
அடுப்பு மாதிரி இருக்கு.
கோலத்தை போட்டு விடு, இன்னும் ஃபினிஷிங் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா ஃபினிஷிங் காட்டு.
ம். என்ன கவுசே வேற லெவலு. ஃபினிஷிங்னா பயங்கரமாக இருக்கு.
அப்படிதான் இருக்கு. சோறு வேற குறைய போகுது.
சரி, அது இருக்கட்டும் கவுசு. அது என்ன கவுசு தலையில பின்னாடி?
என்னது பின்னாடி?
இல்லை, ஒரு கொண்ட மாதிரி ஒன்று தெரியுது, ஆனால் அது என்னது சொல்லு. ம். யார் அம்மா பாருப்பா, அம்மாவை பாரு என்ன பண்ணுறாங்கன்னு. அடுப்பைனா ரொம்ப ஸ்பெஷலாக கவனிச்சிருக்காங்க இன்னைக்கு. தலையை இந்த மாதிரி விரிச்சு போட்டால் தானே காயும். அதில் குளிச்சு விட்டு கொண்டையை போட்டு வச்சிருக்கேன். அந்த கொண்டையும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு. ம்.
என்ன சோறு வடிச்சிட்ட போல, சாப்பிடலாமா?
ம், சாப்பிட்டு போயிரு.
இல்லை கௌஸ், இன்னைக்கு விரதமாகவே இருந்துட்டு போட்டோம்.
ஏ, சாப்பிட்டு போயிரு. அவ்வளோதான், சாம்பார் முடிய போகுது.
ஒரு நாளில் விரதம் எடுக்கிறதுனால என்ன? அதுவும் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதுவும் ஆடி வெள்ளி. ஒரு நாள் எடுத்துகிட்டு போவாங்க. இருக்கட்டும், நான் மதியமே வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
வெறும் வேறு இது தாளிச்சு விட்டுருவா, பாப்பா சத்து வச்சுக்கிறியா?
ம், தாளிச்சு விட்ரு.
ம்.
ம், தாளிச்சு விட்ரு. ஏன் கௌஸ், அதான் டைம் இருக்குல்ல, ஏன் அவசர அவசரமாக அதை பண்ணிக்கிட்டு இருக்க?
பாப்பாக்கு பால் கொடுக்கணும்.
பாப்பாக்கு பால் கொடுக்கணுமா? பால் கொடுக்கணும். குழம்பு நீ பால் கொடுத்துட்டு பால் அப்புறம் கூட குழம்பு வைக்கலாம்ல, வேற வேலையா இருக்கு?
ஆமா, சாமி கும்பிடணும்.
சாமி கும்பிடணுமா? சரி சரி, அப்படின்னா கொஞ்சம் இப்போ நானும் கிளம்பணும் வா வேலைக்கு.
சரி, அவ்வளோதான்.
மணி ஆயிடுச்சு பாரு.
3 மணி ஆயிடுச்சு.
ம். அடுப்பு இன்னைக்கு பார்க்க ரொம்ப மங்களகரமாக இருக்கு கௌசு. அடுப்புக்கு இன்னைக்கு தான் ஒரு அழகு வந்த மாதிரி இருக்கு. சூப்பராக இருக்கு.
ம்.